ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் எழுநூற்று அறுபத்தி எட்டு. ஓம் யமகிங்கர சந்திரஸ்த சாமந்தஸ்ய சகாய கிருதே நமக. சாமந்தர் என்ற பக்தர் யமதூதர்களால் சூழப்பட்ட போது அவரை காத்தருளியவருக்கு நமஸ்காரம். ராமச்சந்திர ராமகிருஷ்ண சாமந்த் என்பவர் ஸ்ரீ சாய் சச்சரித்திரத்தை படைத்த அண்ணா சாஹேப் டபோல்கருடைய மருமகன். இவர் பாபாவால் எப்படி யமதூதர்களிடமிருந்து காப்பாற்றப்பட்டார் என்பதை அவரே விவரித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு தினம் அர்னாலாவில் உள்ள என் இல்லத்தில் உடல் நலம் தேறுவதற்காக தங்கியிருந்த போது திடீரென வலிப்பு வந்து கீழே விழுந்து விட்டேன். அந்த சமயத்தில் நான் ஒரு காட்சியை கண்டேன். ஈட்டிகளையும் கேடயங்களையும் தாங்கிக் கொண்டு யமதூதர்கள் போல தோற்றமளித்த எட்டு அல்லது பத்து கரிய உருவங்கள் என்னை சுற்றிலும் இருப்பதை கண்டேன். அவர்கள் என்னை அடிப்பதாக உணர்கிறேன். ஆனால் வலி எதுவும் இல்லை. அதே நேரத்தில் ஒரு ஒளி தோன்றியது. அதனின்றும் மரியாதையுடன் சற்று விலகி நின்றிருந்த கரிய உருவங்களை ஒரு கை விலக்கி தள்ளிக்கொண்டு அசைகிறது. அக்கையின் கீழே ஒரு வெள்ளை கப்னியின் ஒரு பகுதி தெரிகிறது. உடனே நான் விழித்தெழுந்து என்னை சுற்றிலும் எல்லோரும் கூடியிருப்பதை காண்கிறேன். நான் கீழே விழுந்ததில் எனக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. விழுந்ததால் ஏற்பட்ட ஒரே சேதம் என் மூக்கு கண்ணாடி கீழே விழுந்து உடைந்தது. என்னுடைய உறவினர்கள் பாபா என்னை காப்பாற்றி இருக்கிறார் என நம்பினர். இப்போது காட்சியில் தோன்றிய கை சாய்பாபாவுடையது என்பதை நான் நன்கு உணர்கிறேன். ஸ்லோகம் எழுநூற்று அறுபத்து ஒன்பது. ஓம் யமதூத பரிக்ளிஷ்ட புரந்தரே சுரக்ஷகாய நமக. புரந்தரே என்ற பக்தர் யமதூதர்களால் சூழப்பட்ட போது அவரை காத்தருளியவருக்கு நமஸ்காரம். ரகுவீர் புரந்தரே பாபாவிற்கு மிக நெருங்கிய பக்தர்களில் ஒருவர், மிகவும் பிரியமானவர். அவர் குடும்பத்தினர் எல்லோருமே பாபாவிடம் பக்தியும் விசுவாசமும் வைத்திருந்தனர். பாபா மகா சமாதி அடைந்த பின்னரும் அவருக்கு பாபா எப்போதும் அவர் கூடயே இருப்பதான உணர்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு கீழ்வாதம் இடுப்பு பிடிப்புடன் தாங்க முடியாத வலியுடன் நோய்வாய்ப்பட்டேன். என்னை யமதூதர்கள் நெருங்குவது போல் தோன்றியது. ஆனால் சாய்பாபா வந்து என் அருகில் படுக்கையில் அமர்ந்து என் கையை எடுத்து தமது முழங்கால் மேல் வைத்துக் கொண்டு யமதூதர்கள் என்னையோ என் படுக்கையையோ நெருங்கா வண்ணம் தடுத்து விட்டார். நான் காப்பாற்றப்பட்டேன் என புரந்தரே தனது அனுபவங்களில் கூறியுள்ளார்.
ஸ்லோகம் எழுநூற்று எழுபது. ஓம் யமபீதி விநாசினே நமக. யமபயத்தை போக்குபவருக்கு நமஸ்காரம். பிறந்தவனுக்கு இறப்பு நிச்சயமானது, இறந்தவனுக்கு பிறப்பு நிச்சயம். ஆகவே தவிர்ப்பதற்கான உபாயமே இல்லாத இந்த விஷயத்தில் நீ துயரப்படுவது தக்கதன்று என ஸ்ரீகிருஷ்ணன் அர்ஜுனனிடம் கூறுகிறார். இது எல்லோரும் அறிந்த விஷயம்தான். ஆனாலும் மரணம் நெருங்கும் போது, மூச்சு அடங்கும் போது பெரும்பான்மையான ஜீவர்களுக்கு ஒரு பீதி, அதாவது மனதை கலக்கும் அதீதமான ஒரு பயம். பாபா தம்மிடம் வரும் பக்தர்களின் மனதில் இறப்பு வருந்துவதற்குரிய விஷயமில்லை என புரிய வைக்கிறார். இறப்பை தடுக்க முடியாது, ஆனால் பயத்தை தவிர்த்து விடலாம். காலன் பொல்லான் விடமாட்டான் அல்லவா, ராமபக்தனை தொடமாட்டான் என பஜனையில் பாடுவதுண்டு. பகவத் நாமாவை சொல்லிக்கொண்டே இருந்தால் மனதில் பயம் இருக்காது. பாபா பக்தர்களை நாமஜபம் செய்யும்படி சொல்லி அவர் மனதில் பயம் ஏற்படாவண்ணம் செய்து வந்தார். ஸ்லோகம் எழுநூற்று எழுபத்து ஒன்று. ஓம் யவனாலய பூக்ஷணாய நமக. யவனர்கள் ஆலயம், அதாவது மசூதிக்கு ஆபரணமாக விளங்கியவருக்கு நமஸ்காரம். பாபா முதன் முதலில் வந்தபோது சீரடி ஒரு குக்கிராமம். மகாராஷ்டிராவிலே கூட பலர் அப்படி ஒரு கிராமத்தை பற்றி அறிந்திருக்கவில்லை. அந்த கிராமத்தில் இந்துக்கள் முஸ்லீம்கள் இரு சாரரும் இருந்தனர். அங்கே சில இந்து ஆலயங்கள் தவிர ஒரு பாழடைந்த மசூதி. சில கால மரத்தடியில் தங்கி வனப்பிரதேசங்கள் சுற்றி இழைந்து வந்த வாலிப பக்கீர் சாயிபாபா பாழடைந்த மசூதியை தமது தங்குமிடமாக கொண்டார். மசூதி ஏதோ புண்ணியவான்களால் கட்டப்பட்டிருக்க வேண்டும், ஆகவேதான் அதற்கு இந்த பாக்கியம். முஸ்லிம்கள் தொழுகை நடத்தும் மசூதி இந்துக்கள் பூஜை செய்யும் இடமாக மாறியது. இப்போது மகாராஷ்டிரத்திலேயே, ஏன் பாரத தேசத்திலேயே ஒரு பிரசித்தமான திருத்தலமாக மாறிவிட்டது சீரடி. பாபாவால் மசூதி துவாரகாமாய் என பெயரிடப்பட்டது. அந்த துவாரகாமாயில் வந்து விட்டாலே கர்மங்கள் தொலைந்துவிடும் என்கிறார் பாபா. இன்றும் சீரடியில் பாபாவிற்கு சமாதி இருக்கும் இடத்தில் ஆலயம் இருந்தாலும் பாபா வாழ்நாள் முழுவதும் தங்கி அருளாட்சி புரிந்த துவாரகாமாயி என்ற மசூதி தன்னுள் உதியை வாரி வழங்கும் துணியுடன் சீரடியில் தரிசிக்க வேண்டிய இடங்களில் முதன்மையானதாகவும் இருக்கிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.